பற்றற்ற murugan உலக நன்மைக்கு ஏன் வரனா? உலக மக்களே வருவான், அவன் வந்துவிட்டான். என்ன காரணம்? மக்களே பருவமழை தவறிவிட்டது, நீதி கிடைக்கவில்லை, மக்கள் அல்லல்படுகிறார்கள். சரியா? புலால் உண்றவன் அல்லல் படுகிறான், உயிர் கொலை செய்து புலால் உண்றவன் அல்லல் படுகிறான், அது அவன் விருப்பனது. மது சாப்பிடுகிறான், அவன் வேலை பயன். ஆனால் பண்புள்ள மக்கள் ஏன் துன்பப்படுகிறார்கள்? அதுக்கு தான் வருகிறான். உயிர்கொலை செய்ய மாட்டான், புலால் உண்ண மாட்டான், annadanam செய்வான். தினம் முருகா, தற்குநாதா, சாந்த சுரூபா, என் தந்தையே, என் தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, இந்த பாவி ஒரு பாறு பாரு சொல்கிறவன் ஏன்டா கஷ்டப்படுறேன்னா? கும்பமணியே தஞ்சன் தாயே, அகத்திய சாவயம் தாயினா, ராமலிங்க சாமியிலே இந்த பாவி ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாணிக்க வாசகா, இந்த பாவி ஒரு பார்வை பிறப்பா. திருமலை தேவா, அருணிநாதா, நக்கீர பெருமானே, கட்சி போலையா, போக மகர்ஷியா, புஜண்ட மகர்ஷின்னு சொல்லுகணும். ஏன் துன்பம் வந்தனா? அவர்களுக்கு துன்பம் வரக்கூடாது. ஏன் murugan வருகிறான்? ஏன் murugan வருகிறான்? பண்புள்ள மக்கள் காப்பாற்றுவதற்காக வருகிறான்.